வணக்கம். இன்றைக்கி நான் பேச போகிற டாபிக் வந்து எஜுகேஷன். எஜுகேஷன் வந்து இன்ஃபர்மேஷனாக மட்டும் இருக்கக்கூடாது. இன்ஃபர்மேஷன்னா என்னென்னா, மகாநதி படத்தில் சுகன்யாவோட அப்பா பேர் என்னதுன்னு கேட்குறது. ஸோ இன்றைக்கி மாணவர்கள் வந்து நிறையா வந்து இன்ஃபர்மேஷனை தான் வந்து படிக்கிறாங்க. ஆனால் சில இன்ஃபர்மேஷன் வந்து நம்மளுக்கு தேவைப்படும். இப்போ இந்தியாவின் தலைநகரம் டெல்லி, ஓகே, அது வந்து தேவைப்படும். என்றைக்காவது ஒரு நாளைக்கு தலைநகரில் வந்து சில ஆஃபீஸ் இருக்கும், ஹெட் ஆஃபீஸு. தமிழ்நாட்டோட த தலைநகர் சென்னைன்னா ஹெட் ஆஃபீஸ் இருக்கும். சில இன்ஃபர்மேஷன் தேவைப்படும். ஆனால் அன்னெசரிலி தேவையில்லாத இன்ஃபர்மேஷனும் நிறையாவும் படிக்கிறோம். எக்ஸாம்பிள் ஹிஸ்ட்ரி. ஹிஸ்ட்ரி வந்துட்டு சில இன்ஃபர்மேஷன் வந்து நம்மளுக்கு தேவைப்படும். ஒத்து மதிப்பாக வந்து காந்திஜி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இதில் இன்னைக்கு பிறந்தார், இந்த ஊரில் பிறந்தார், அதாவது பரவாயில்ல. சில பேர் வந்து நிஜமாக இல்லாத சில பேரை வந்து இங்கே பிறந்தார், அங்கே பிறந்தார், இங்கே வளர்ந்தாருன்னு இல்லாத ஒரு கதைகளே நிறையா இருக்குது. ஸோ அந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் வந்து யூஸ் இல்லை. சில இன்ஃபர்மேஷன் யூஸ் இருக்குது. எப்படின்னா, ஹிஸ்டாரிக்கல் இன்ஃபர்மேஷனில் வந்து பாஸ்ட்டில் வந்து இப்படி ஒன்று நடந்திருக்கும், அதுலேருந்து லேர்ன் பண்ணிக்கிட்டு இன்னும் வர்ற காலத்தில் வந்து இது நடக்காமல் இருக்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு காலேஜ்லேயே வந்து எம்எல்எம்னு சில பேர் வந்து கேன்வாஸ் பண்ணுவானுங்க. இந்த அறநூறுபா கீழே ரெண்டு பேரை சேர்த்து விட்டால் உனக்கு நூற்றம்பது ரூபா வரும். அவங்க ரெண்டு பேரையும் அறநூறு அறநூறுவா சே வாங்கி சேர்த்துட்டு அவங்க காசுலேருந்து ஒரு நூற்றம்பது ரூபாயோ கொஞ்சம் கொஞ்சத்தை வந்து அப்படியே டாப் லெவலில் கொடுப்பாங்க. ஒரு ப்ராடக்ட்டு விற்க மாட்டாங்க. ஸோ அதில் சேர்ந்துட்டு கொஞ்சம் லேர்ன் பண்ணிட்டோம்னா ஃப்யூச்சரில் வந்து அது சம்மந்தப்பட்ட எனி எம்எல்எம் வந்தாலும் நம்ம சேரக்கூடாது. ஸோ அந்த மாதிரி பாஸ்ட் ஹிஸ்டரி டேட்டாவை வந்து அது இன்ஃபர்மேஷன் தான். அந்த இன்ஃபர்மேஷனை எப் என்ன மாதிரி இன்ஃபர்மேஷன் யூஸ் ஆகும் அதை வந்து நம்ம படிக்கணும். ஸோ யூஸ் ஆகிற இன்ஃபர்மேஷனை படிக்கணும். தேவையில்லாத இன்ஃபர்மேஷனை வந்து நிறையா லோட் பண்ணிடுறாங்க. இன்ஃபர்மேஷன் வேறு, நாலேஜ் வேறு. ஃபார் எக்ஸாம்பிள் டியூப்லைட் வந்து டக்குன்னு இதாகிடுச்சு, டியூப்லைட் எப்படி எப்படி மாற்றுறது, அது ஒரு நாலேஜ். ஏதோ பொண்டாட்டி ஊருக்கு போனால் முட்டையை வச்சு எப்படி சாப்பிட்றது, ஆம்லேட் எப்படி போடுறதுன்னா வந்து கற்றுக்கிட்டா ஹோட்டலில் போய் சாப்பிடாம ஈஸியாக ஒரு தோசை சுட்டு ஆம்லேட் சுட்டு ஒரு சட்னி வச்சு நம்ம மாதிரி சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி தான். ஸோ நாலேஜ் வேறு, இன்ஃபர்மேஷன் வேறு. ஸோ இன்றைக்கி காலகட்டத்தில் வந்து இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் வந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது, நாலேஜ் வந்து ஒரு டென் பர்சன்டேஜ் தான் இருக்குது. ஸோ ப்ராக்டிக்கலாக அதை எங்கே அப்ளை பண்ணுறது என்னாண்டு ஸ்கூல் வந்து அதுக்கேற்ற மாதிரி பக்கத்தில் ஸ்கூல் இல்லைன்னா பேரண்ட்ஸ் வந்து ட்ரெயின் பண்ணுங்கள். ஃபேக் நோட்டு வாங்கிட்டு வாங்க, ஃபேக் நோட்டு வாங்கிட்டு வந்து செல் பண்ணி எப்படி பொருள் வாங்குறது, மீத காசு எவ்வளோன்னு வீட்டில் வந்து ட்ரைனிங் கொடுங்க.
ஒரு பத்து வயசுக்காரனை வந்து ப்ராக்டிக்கலாக வந்து கிராமத்தில் இருக்க குழந்தைய வந்து சில குழந்தைங்க நல்லா ப்ராக்டிக்கலாக வந்து ரெகுலராக என்ன அவங்க வந்து சுதந்திரமாக வெளியே போவாங்க, எல்லாத்தையும் அனுபவத்தில் கற்றுக்குறாங்க. சென்னையில் இருக்கவங்க ப்ராக்டிக்கலாக அந்தளவுக்கு கற்றுக்கிறது இல்லை. ஸ்கூலில் லேர்ன் பண்ணுறது மட்டும்தான். வீட்டில் வந்து ஃபேக் நோட்டு வாங்கிட்டு வாங்க, இந்த பொருள் ஃபிஃப்டீன் ருபீஸ்னால் இந்த ஃபிஃப்டீன் ருபீஸு டுவெண்ட்டி ருபீஸ் மீத காசை கொடு அப்படின்னு கேட்டு லேர்ன் பண்ண வைங்க. ப்ராக்டிக்கலாக வீட்டில் நம்ம ஸ்பெஷலாக ட்ரைனிங் கொடுக்க பாருங்கள். நாலேஜ் நிறையா ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ஸ்கூலில் வந்து இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கொடுக்குறாங்க. நான் படித்தது என்னமோ வந்துட்டு ஃபுல்லாக இன்ஃபர்மேஷன் தான். அந்த இப்போ கூட பரவாயில்லை, நிறையா ப்ராக்டிக்கலாக நாலேஜும் ஷேர் பண்ணுறாங்க. இன்றைக்கி இருக்க ஸ்கூல், இன்றைக்கி இருக்கிற ஸ்டாண்டர்டு வந்து டீச்சிங் மெத்தடாலஜி நிறையா ஈவன் கவர்மெண்ட் ஸ்கூல்லே சேஞ்ச் ஆகிருக்கு. நான் படிக்கிற காலகட்டத்தில் ஒன்லி இன்ஃபர்மேஷன் தான். என்னென்னமோ ஹிஸ்ட்ரி படித்தேன். மருதநாயகம் இன்றைக்கி வந்து போர் தொடுத்தார், அப்புறம் என்னது கஜினி அங்கேருந்து இங்கே வந்தார், மொத்தம் பத்து பொண்டாட்டி வச்சுருந்தார். இதெல்லாம் எதுக்கு? நான் திரும்பவும் சொல்கிறேன், சில இன்ஃபர்மேஷன் வந்து நம்மளுக்கு யூஸ் ஆகும். அந்த மாதிரி இன்ஃபர்மேஷனை படிங்க. எப்போயுமே ஹிஸ்டாரிக்கல் இன்ஃபர்மேஷன், ஹிஸ்ட்ரி ஏன் தேவைப்படுதுன்னா அதே மாதிரி திரும்ப நடந்துடக்கூடாது. ஸோ சில பிரச்சனைகள் வந்திருக்கும்ல, அதை நம்ம லேர்ன் பண்ணி வச்சுக்கிட்டு அதே மாதிரி பேட்டர்ன் வரப்போ நம்ம அதில் தப்பிக்க முடியாது. அந்த பேட்டர்னில் இருந்து அதை லேர்ன் பண்ண அந்த பழைய ஞாபகத்தை வச்சுக்கிட்டு ல தப்பிக்க பயன்படுத்தணும். சும்மா வந்துட்டு அவங்க அப்பா வேறு அம்மா வேறு இந்த மாதிரி இன்ஃபர்மேஷனை படிக்கிறத விட்டுட்டு தேவைப்படுற இன்ஃபர்மேஷனை படிங்க. நிறையா நாலேஜை வந்து கொடுங்க. சும்மா அப்பளஞ்சுட தெரி தெரியுது கூட நாலேஜ் தான். நாலேஜை நிறையா எடுத்துக்கோங்க. நாலேஜுக்குன்னா ப்ராக்டிக்கல் நாலேஜ். இன்றைக்கி வாழ்க்கை முறையில் என்ன வேணும், பைக் ஓட்ட கற்றுக்கிறது கூட நாலேஜ் தான். ஸோ நாலேஜை நிறையா கொடுங்க குழந்தைகளுக்கு. தேவையான இன்ஃபர்மேஷனை நிறையா கொடுங்க.